இந்த ஆண்டோட ஒப்பிடக்கூடாது. ஏற்கனவே கடைபிடிக்கப்பட்ட நடைமுறை தான் கடைபிடிக்கப்பட்டதாக சிபிஎஸ்இ சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இதே சிபிஎஸ்இயால் நடத்தப்படுகின்ற ஆல் இந்தியா ப்ரீ மெடிக்கல் டெஸ்ட்ல மிகப்பெரிய முறைகேடு நடந்து ஏறத்தாழ ஆறு லட்சம் பேர் இந்த தேர்வு ரத்து செய்யப்பட்டது. அப்பொழுது இதே சிபிஎஸ்இ என்ன சொல்லிச்சு, எந்த விதமான முறைகேடு நடைபெறவில்லை, நேர்மையான முறையில் தான் தேர்வு நடத்தினோம், எனவே சில பேர் பொய்யான குற்றச்சாட்டு வைக்கிறான்னு சொல்லி சிபிஎஸ்இ திரும்ப திரும்ப உச்சநீதிமன்றத்தை சொன்னிச்சு. ஆனால் அந்த குற்றச்சாட்டு நிரூபணமாகி அந்த தேர்வு ரத்து செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல மீண்டும் ஆறு லட்சம் பேருக்கு ஒரு மாதம் கழித்து தேர்வு நடத்தப்பட்டது. எனவே அப்பட்டமாக சிபிஎஸ்இ பொய் சொல்கிறது, சிபிஎஸ்இ சொல்வது ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே நீட்டு தேர்வை இந்தியா முழுவதும் திரும்ப நடத்த வேண்டும், ஏற்கனவே நடத்தப்பட்ட தேர்வை ரத்து செய்ய வேண்டும். பத்து மொழிகளிலும் நூத்தி ஐம்பது வினாக்களும் அதே வினாக்களாக இடம்பெற இடம்பெற வேண்டும். ஒரே வினாத்தாள் மட்டும்தான் இருக்க வேண்டும். மொழியியல் வாரியாக வினாத்தாள்களை மாற்றக்கூடாது. அதற்கேற்ப உரிய நடவடிக்கை எடுத்து மத்திய அரசாங்கம் இந்த தேர்வை ரத்து செய்துவிட்டு விரைவில் மறுதேர்வை நடத்த வேண்டும். அதே போலவே முதுநிலை மருத்துவக் கல்விக்கான நீட் நுழைவுத் தேர்வில் மிகப்பெரிய முறைகேடு நடந்துள்ளது. அந்த தனியார் நிறுவனம், எந்த நிறுவனம் அந்த நுழைவுத் தேர்வு நடத்தியதோ அந்த நிறுவனத்துடைய கம்ப்யூட்டரை ஹேக் பண்ணி ஆயிரம் டாக்டர்ஸ் வந்து முறைகேடில் ஈடுபட்டு இன்றைக்கு பிஜி இடத்தை பெற்றிருக்கிறார்கள். இதில் இது தொடர்பாக டெல்லியில காவல்துறை வழக்கு பதிவு செய்து மூன்று பேரை கைது செய்திருக்கிறார்கள். ஆனால் மத்திய அரசாங்கம் மேல் நடவடிக்கை எடுக்கவில்லை. ஏன் மேல் நடவடிக்கை எடுக்கவில்லை? அது காரணம் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் மத்திய அரசாங்கம் திரும்ப திரும்ப சொல்வது என்னவென்று சொன்னால், தகுதியான மாணவர்கள் வர வேண்டும், திறமையான மாணவர்கள் வர வேண்டும். எனவே நாடு முழுவதும் நீட்டு தேர்வு வைத்தால்தான் அந்த திறமை காப்பாற்றப்படும், தகுதியான மாணவர்கள் வருவார்கள் என்ற வாதத்தை திரும்ப திரும்ப வைக்கிறது. அவ்வாறு வைக்கின்ற பொழுது ஆயிரம் பேர் முறைகேடு நடத்தி கம்ப்யூட்டரை ஹேக் செய்து அதன் மூலமாக முதுநிலை மருத்துவர்களை சேர்ந்திருக்கிறார் சொன்னால் அது மத்திய அரசு பரப்பிய கருத்துக்கு எதிராக உள்ளது. அந்த இமேஜை தகர்ந்து போகுது. நீட்டு தேர்வு நேர்மையானது, தகுதியானவர்கள் மட்டும்தான் வர முடியும் என்பதற்காக நடத்தப்பட்ட தேர்வு என்று மத்திய அரசு செய்யக்கூடிய பொய்யான பிரச்சாரம் தகர்ந்து தூள் தூளாகிறது. எனவேதான் மத்திய அரசு அந்த மிகப்பெரிய மோசடி ஆயிரம் பேர் கம்ப்யூட்டரை ஹேக் பண்ணி சேர்ந்திருக்கிறதை மறைக்கக்கூடிய சூழலை பார்க்கிறோம். எனவே அந்த குற்றவாளிகள் யார் என்பதை கண்டறிய சிபிஐ மூலமாக விசாரிக்க வேண்டும். டெல்லி காவல்துறையிலிருந்து வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும். சிபிஐ மூலமாக விசாரித்து குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். நீட்டு பிஜிலையும் கூட என்ன பண்ணாங்கன்னா ஏழு நாள் எக்ஸாம் நடக்குது, ஏழு நாளைக்கு வெவ்வேறு வினாத்தாள்கள். இதை நாங்கள் பல முறை சொல்லிட்டோம். சென்ற ஆண்டு டிசம்பர் அஞ்சாம் தேதியிலிருந்து டிசம்பர் பதினாறு வரை தேர்வு நடத்தப்பட்டது. ஆன்லைன் மூலமாக தேர்வு, வெவ்வேறு கொஸ்டின் பேப்பர், காலையில் உள்ள கொஸ்டின் மாலையில் இருக்காது. எனவே இந்தியா முழுவதும் பதினோரு லட்சத்து முப்பத்தி ஆயிரம் மாணவர்களுக்கு ஒரே நாளில் கோடிங் சீட் மூலமாக எக்ஸாம் நடத்தக்கூடிய அந்த நிறுவனம் இந்தியா முழுவதும் வெறும் ரெண்டு லட்சம் பேர் மட்டும் எழுதக்கூடிய பிஜி நுழைவுத் தேர்வுக்கு ஏன் ஒரே நாளில் நுழைவுத் தேர்வு நடத்த முடியாது? பதினோரு லட்சம் பேருக்கு ஒரே நாளில் நுழைவுத் தேர்வு நடத்த முடியுது. ஆனால் ரெண்டு லட்சம் பேருக்கு ஏழு நாள் தேவைப்படுகிறதா?
அதே போல எதுக்கு ஆன்லைன் நடத்தணும், அதுக்கு கோடிங் ஷீட்ல பண்ணுங்க. எனவே இன்றைக்கு திட்டமிட்டு முறைகேடு நடத்தப்படுகிறது. இன்னொன்று குறிப்பாக சொல்ல விரும்புகிறேன், மிகப்பெரிய மோசடி எதிர்காலத்தில் நடக்க போகுது. தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய பாதிப்பு வரப்போகிறது. தமிழ்நாட்டில் உயர் சிறப்பு மருத்துவக் கல்வியில நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு இடங்கள் அரசு மருத்துவக் கல்வியில இருக்கு. அதுக்கு நீட் நுழைவுத் தேர்வுன்னு கொண்டு வந்துட்டாங்க. அந்த நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு இடங்களும் நீங்க உங்க ஸ்டேட்டுக்குன்னு ரிசர்வ் பண்ணி வைக்கக்கூடாது, டொமிசிலரி ரிசர்வேஷன் கூடாது என்று சொல்லி உச்சநீதிமன்றம் ரெண்டு ஆண்டுக்கு முன்னால தீர்ப்பு வழங்கியுள்ளது. சென்ற ஆண்டு இதனால் நமக்கு மிகப்பெரிய இழப்பு. அதனால என்ன பிரச்சனை வருதுனாக்க, நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஸ்டேட்டும் ஆல் இந்தியா ஆல் இந்தியா லெவலில் ஓப்பன் ஆயிருச்சு. அதே போல அதுக்கு நீட் வரப்போகுது. அது அந்த நீட்ல தேர்வு வந்து ஒரே நாள்ல இருக்காது, ஆன்லைன்ல இருக்கும். அப்ப தமிழ்நாட்டு டாக்டர்களுக்கு கடினமான முறையில தேர்வு நடத்திட்டு குஜராத்காரர்களுக்கும் வேற மாநிலத்திற்கும் அந்த நீட்டு தேர்வு சூப்பர் ஸ்பெஷாலிட்டிக்கான நீட் தேர்வு எளிமையான முறையில் இருந்துச்சுனாக்க தமிழ்நாட்டு டாக்டர்ஸ் அந்த நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு இடத்துலையும் ஒரு சீட்டோட பெற மாட்டாங்க. நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு சீட்டு நமக்கு கிடைக்காது. அப்ப வேற மாநிலத்துக்கு போயிடும். தமிழ்நாட்டுடைய உரிமை ஒட்டுமொத்தமாக பாதிக்கும். கஷ்டப்பட்டு பத்து பதினைந்து ஆண்டுகளாக இந்த அரசுகள், மாநில அரசுகள் கஷ்டப்பட்டு உருவாக்கிய சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மெடிக்கல் சீட்ஸ், தமிழ்நாட்டு வரிப்பணத்தில் தொடங்கப்பட்ட அந்த சீட்டு, அந்த மருத்துவக் கல்லூரி இடங்கள் வேற மாநிலத்தவருக்கு தமிழ்நாட்டுக்கு கிடைக்காது சொன்னால் தமிழ்நாட்டு பொது மருத்துவர்கள் பாதிக்கப்படும், மருத்துவக் கல்லூரி பாதிக்கப்படும். அரசு மருத்துவக் கல்லூரி நம்பி வரக்கூடிய இதய நோயாளிகள், மூளை பாதிப்புக்காக உள்ளப்பட்ட உள்ளாக்கப்பட்ட நோயாளிகள், உயர் சிறப்பு சிகிச்சைக்காக வரக்கூடிய நோயாளிகளா மிகப்பெரிய பாதிப்பு உள்ளாங்க. பத்து ஆண்டுகளில் மருத்துவத்துறையில தமிழ்நாடு பின்னோக்கி போயிடும். அப்ப இது வேட்டு வைக்கிறது யாருனாக்க நீட்டு நுழைவுத் தேர்வு என்பதை மறந்துவிடக்கூடாது. எனவே உடனடியாக மத்திய அரசாங்கம் என்ன குற்றச்சாட்டு சொன்னோமோ அது இன்னைக்கு நடந்தே இருக்கிறது. மாநில உரிமைக்கு எதிராக நீட் தேர்வு இருக்குன்னு சொன்னோம், இன்னைக்கு நடந்துவிட்டது. எனவே தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள இளநிலை, முதுநிலை, உயர் சிறப்பு மருத்துவ கல்வி கல்வி இடங்களுக்கு நீட்டு நுழைவுத் தேர்வு விலக்கு வழங்க வேண்டும். இளநிலை முதுநிலை மருத்துவக் கல்விக்காக நீட்டு நுழைவுத் தேர்வு விலக்கு பெறுவதற்காக சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட இரண்டு மசோதாக்களுக்கும் உடனடியாக குடியரசுத் தலைவர் ஒப்புதலை பெற்றுக் கொடுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டுடைய நலன் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்படும். இதை தமிழக மக்கள் பொறுத்து கொள்ள மாட்டார்கள் என்பதை மத்திய அரசுக்கு எச்சரிக்கையாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த இந்த பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு காணாவிட்டால் தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய போராட்டங்கள் நடத்தப்படும் என்பதையும் மத்திய அரசுக்கு எச்சரிக்கையாக சொல்கிறோம், சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த நீட்டு யூஜி தேர்வில் வெவ்வேறு வினாக்களுக்கு இடம்பெறு இடம்பெறுவதற்கு காரணமாக இருந்த சதிகார கூட்டத்தின் மீது மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம்.
இது நீதிமன்றம் போக போறீங்களா? இந்த நீட்டு தேர்வு தொடர்பாக நீதிமன்றம் எதுவும்?
நீதிமன்றத்துக்கு ரெடி ஆயிட்டாங்க. அதே மாதிரி நாளைக்கு கேசஸ் ஃபைல் ஆகும். சென்னை உயர்நீதிமன்றத்தையும் ஃபைல் பண்ண போறாங்க. அதே மாதிரி சுப்ரீம் கோர்ட் போறதுக்கு முயற்சி பண்றாங்க. அதற்கான உதவிகளை நாங்கள் செய்கிறோம்.
சார், ஏற்கனவே இந்த ரிசர்வேஷனுக்காக நீங்க நிறைய போராட்டங்கள் நடத்துனீங்க. ஆனா அது நிலைமையில கொஞ்ச நாள் மேல கவுன்சிலிங் ஆரம்பிச்சிட்டாங்க.
அந்த அந்த போராட்டம் முடியவில்லை. அந்த கவுன்சிலிங் தொடங்கிவிட்டது, ஆனால் அதற்கான போராட்டங்கள் வந்து முடியவில்லை. அடுத்த கட்டமாக எங்கள் சங்கத்தின் சார்பாக எல்லா சங்கங்களையும் இணைத்து கூட்டமைப்பு ஏற்படுத்தியிருக்கோம். அந்த கூட்டமைப்பின் சார்பாக பல்வேறு போராட்டங்கள் எதிர்காலத்தில் நடத்த உள்ளோம். எனவே அதற்கும் மத்திய அரசு தான் காரணம். ரெண்டாயிரத்தி பதினாறில் Medical Council of India Amendment Act two thousand sixteen என்று சொல்லக்கூடிய ஒரு மசோதாவை மத்திய அரசு சென்ற ஆண்டு டிசம்பர் மாதம் தயாரித்து பொதுமக்கள் பார்வைக்காக மத்திய மக்கள் நலத்தை இணையதளத்தில் வெளியிட்டது. அதை கருத்து கேட்பதற்காக ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு கடைசி தேதியாக வைத்தது. எங்கள் சங்கமும் கருத்து சொன்னோம். அந்த மசோதாவில் என்ன சொல்லப்பட்டிருக்குனாக்க, டீம்டு யூனிவர்சிட்டி உட்பட அனைத்து தனியார் கல்வி நிறுவனங்களுக்கும் கம்பைன்டு கவுன்சில் நடத்தப்படும் சொன்னாங்க. அதில் ஓரளவு நிறைவேற்றிருக்காங்க, ஆனால் முழுமையாக வரல. ஏன்னா டீம்டு யூனிவர்சிட்டி கம்பைன்டு கவுன்சில் வரமாட்டேன்னு சொல்றாங்க. அதுக்கடுத்துல முக்கியமாக சொல்லப்பட்ட விஷயம், அரசு டாக்டர்களுக்கு ஐம்பது விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கப்படும் என்று சொல்லி மத்திய அரசாங்கம் இந்த வரைவு மசோதாவில் சொல்லியிருக்கு. சொன்னதை மத்திய அரசு செய்யவில்லை. அதன் காரணமாக தான் தமிழ்நாட்டில் மருத்துவ மாணவர்கள் போராட்டம். ஆனால் மரியாதைக்குரிய தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் மோடிக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, மத்திய அரசுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி திரும்ப திரும்ப ஒரு பொய்யை சொல்றார். பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர்கள் திரும்ப திரும்ப சொல்றாங்க, நீதிமன்றம் தான் காரணம், சென்னை உயர் நீதிமன்றம் தான் காரணம், மாநில அரசு தான் காரணம் சொல்லி மாநில அரசை குறை சொல்றாங்க. மாநில அரசோ சென்னை உயர்நீதிமன்றம் காரணம் அல்ல, அதற்கு மாறாக இந்திய மருத்துவ கவுன்சிலும் உச்ச நீதிமன்றம் காரணம். அந்த உச்சநீதிமன்றம் இந்திய மருத்துவ கவுன்சிலால் ஏற்பட்ட பிரச்சனையை சரி செய்வதற்காக தான் இந்திய மருத்துவ council amendment act two thousand சிக்ஸ்டீனை வெப்சைட்ல அவங்க போட்டாங்க. அந்த கடமையை அவங்க செய்யவில்லை, அதை சட்டமாக்கவில்லை, பார்லிமெண்ட்ல பிளேஸ் பண்ணி அதை வந்து சட்டமாக மாற்றவில்லை. அதன் காரணமாக தான் பிரச்சனை நீடிக்கிறது. எனவே மத்திய அரசு செய்த தவறு, மத்திய அரசு செய்ய அந்த பிரச்சனையை கையில் எடுத்து பாராளுமன்றத்தை சட்டமாக்காதன் காரணமாகத்தான் இந்த பிரச்சனை ஏற்படுகிறது. எனவே முதுநிலை மருத்துவ கல்வியில் ஐம்பது விழுக்காடு இடஒதுக்கீடு அரசு டாக்டர் கொடுக்க வேண்டும் சொன்னால் மத்திய அரசு தான் சட்டம் இயற்ற வேண்டும், அந்த மசோதாவை நிறைவேற்ற வேண்டும்.
இல்ல, அந்த போராட்டம் நீர்த்து போச்சு. நீங்க வந்து அமைச்சரோட நடத்துற பேச்சுவார்த்தையில வந்துட்டு அரசு மருத்துவர் சங்கம் வந்து அதை வாபஸ் பெற்றதா சொல்றாங்க. உங்களுக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இல்லாதனால தான் இன்னைக்கு கவுன்சிலிங் வரைக்கும் வந்துச்சு.
அரசு மருத்துவ சங்கமும் போராட்டத்தை வாபஸ் சொல்ல, அவங்க ஏற்கனவே அறிவிச்சது என்ன சொன்னாங்க, நாங்க வந்து ஒட்டுமொத்த விடுபடுகிறோம்னு சொன்னாங்க. அதை வந்து வாபஸ் ஆயிருக்காங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க, நாங்கள் அவசர சிகிச்சை தர அறுவை சிகிச்சை தர வேறு எதுவுமே பண்ண மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. அதுலேருந்து வாபஸ் ஆயிருக்காங்க. அவங்க அந்த கூட்டத்தில் என்ன சொன்னாங்கனாக்க, மக்களுடைய கவனத்தை இருக்கிற மாதிரி அவங்க வந்து பணி பாதி பணி நேரத்தில் எந்த விதமான போராட்டங்களும் செய்யாமல் மற்ற இயக்கங்களை செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அதை தான் மற்ற சங்கங்களும் சொன்னாங்க. இப்போ அந்த அடிப்படையில் எங்கள் சங்கம் தெளிவாக இருக்கிறோம். நாங்கள் வந்து கூட்டு போராட்ட குழு அமைச்சிருக்கோம். அதில் டாக்டர் சங்கங்களும் இருக்குது, அரசு சாராத டாக்டர் சங்கங்களும் இருக்குது, அதே போல வெகு மக்கள் அமைப்புகளையும் சேர்த்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் அடுத்த கட்டமாக அனைத்து கட்சி தலைவர்கள் பங்கேற்கக்கூடிய மிகப்பெரிய கருத்தரங்கத்தை நடத்த இருக்கின்றோம். அதன் பிறகு நாங்கள் அந்த பிரச்சனையில வந்து மத்திய அரசு சட்டம் போட வைக்கின்ற வரை எங்களுடைய போராட்டத்தை தொடருவோம். இல்லை மாற்று கருத்தே இல்லை, போராட்டம் ஒன்றும் நீர்த்து போகலை, நீர்த்து போக விட மாட்டோம். என்று சொன்னால் அது அரசு மருத்துவ பிரச்சனை அல்ல, அது தமிழகத்துடைய சுகாதார பிரச்சனை, தமிழ்நாட்டு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பொது மருத்துவ சேவை தரத்தை மேம்படுத்துகிற பிரச்சனை.
அரசு மருத்துவமனையையும் ஆரம்ப சுகாதாரத்தையும் சுகாதார நிலையத்தையும் காப்பாற்றுகிற பிரச்சனை, அதெல்லாம் நிச்சயமாக நாங்கள் விட மாட்டோம்.
சார், மாணவர்களுக்கு கடுமையான ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணியிருக்காங்க எக்ஸாம் போறப்ப. இது மாதிரி வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணணும்னு ஏதாவது இருக்குங்களா? அதாவது சட்டையை வெட்டுறது, அஹ் முழுக்க முழுக்க இந்த மூக்குத்தி தோடு போடுறதெல்லாம் காட்டுறது, இது எப்படி பாக்குறீங்க? இது மாதிரி சட்டத்துல எதுவும் இருக்கா? இது இதுக்கு முன்னால எக்ஸாமினேஷன் ஏதாவது கண்டக்ட் பண்ணிருக்காங்களா அந்த மாதிரி?
இல்லை, இந்த மாதிரி ஒரு அநாகரிகம் நடந்ததே இல்லை. இது மோசமான ஒரு போக்கு, பெண்களுக்கு எதிரானது, ம அப்பட்டமான மனித உரிமை மீறல், அநாகரிகமான செயல். இன்னும் சொல்ல போனால் இது திரும்ப திரும்ப மாணவர்களை மட்டுமே குற்றவாளி ஆக்குது. நான் கேட்குறேன், மத்திய பிரதேசத்தில் வியாபம் ஊழல் நடந்துச்சு. வியாபம் ஊழல ரெண்டாயிரம் பேர் மேலே கேஸ் போடப்பட்டது. நூற்றி அறுபது பேர் மேல் நூற்றி அறுபதுக்கு பேர் மேலே சந்தேகமாக இறந்துருக்கிறாங்க. மூணு டீன்கள் அங்கே வந்து வந்து சந்தேகமாக மரணம் அடைஞ்சிருக்காங்க. மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஊழல். ஐயாயிரம் கோடி பேர் ஐயாயிரம் கோடி அளவுக்கு மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு. அதில் சம்பந்தப்பட்டவங்க யாரு? அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள், அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சருடைய மனைவி, அங்கே இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றத்துடைய நீதிபதியுடைய மகன், கவர்னருடைய மகன், ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் எல்லா வியாபக ஊழலும் சம்பந்தப்பட்டிருக்காங்க. அது எது பற்றி? மருத்துவக் கல்லூரி ஊழல் தான். அதை சம்பந்தப்பட்ட அந்த ஊழல் மூலமாக எம்பிபிஎஸ் சீட் வாங்கி படித்தவங்கள இன்னைக்கு உச்சநீதிமன்றம் வந்து இல்லை டாக்டர் ரத்து பண்ணிருக்கு. அப்படிப்பட்ட ஊழல் அவங்களாம் சாதாரண மாணவர்களை செஞ்சாங்க. எவ்வளோ பெரிய நெக்ஸஸ் அது? யார் மேலே நடவடிக்கை எடுத்தாங்க? சிபிஐக்கு கேஸ் வந்து சிபிஐ மாற்றியது. ஆனால் இதுவரைக்கும் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை. யாருமே கைது, அதுக்கு பிறகு கைது செய்யப்படவில்லை. எந்த விதமான முன்னேற்றம் இல்லை. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்க மிகப்பெரிய தொடர்பு இருக்குது. சர்வதேச, அதாவது இந்திய அளவில் இந்த மாதிரி மோசடி செய்கின்ற ஒரு கும்பல் இருக்கிறது. அந்த கும்பல் யாருன்னு தெரியும் மத்திய அரசுக்கு. அந்த கும்பல் மீது நடவடிக்கை எடுக்காம சாதாரண மாணவனுடைய சட்டை கையை வெட்டுறது, அதே மாதிரி பெண்களுடைய ஸ்லீவ்ஸை கட் பண்றது, உள்ளாடையை அகற்றுவது என்பது மாணவர்களை குற்றவாளியாக்கி மாணவர்கள் குற்ற உணர்வை ஏற்படுத்தி தேர்வுக்கு முன்பாக மன ரீதியாக பாதிக்கப்படுகின்ற செயலை செய்கிறாங்க. அதுவும் குறிப்பிட்ட சில மாநிலங்களை சேர்ந்த மாணவர்கள் தான் அது மாதிரி உட்படுத்துறாங்க. எங்கேயாச்சும் வட மாநிலங்களை சேர்ந்த ஸ்லீவ்ஸில் கட் பண்ணாங்களா? உள்ளாடை அகற்றினாங்களா? குஜராத்தில் செஞ்சாங்களா? ஏன் செய்யலை? அங்கே தான் அப்படி போனாங்க. ஏன் தமிழ்நாட்டுக்காரங்களும் கேரளாக்காரங்களும் செய்கிறாங்க? அப்போ வலுவான சந்தேகத்தை உருவாக்குது. அப்போ நம்ம மாணவர்களுடைய தேர்வை தேர்வை சரியாக எழுத விடாமல் தடுத்து நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆல் இண்டியா கோட்டா சீட்டையும் தமிழ்நாட்டு மாணவர்கள் அதிகமாக பெறக்கூடாது, வேறு மாநிலத்தில் அதிகமாக பெற வேண்டும் நோக்கத்தோடு நமது மாணவர்களை அதிக அளவில் டார்ச்சர் செய்ததாக நான் கருதுகிறேன்.
சார், இப்போ தேர்வு தேர்வுக்கு முன்னாடியே நிபந்தனைகள் அந்த விதிகள்ல மாணவர்களுக்கு ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டதா?
இதில் உள்நோக்கம் இருக்கு, சதி இருக்கு.
ஹாஃப் ஸ்லீவ்ஸ் தான் போடணும், தோடு போடக்கூடாது.
இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டது. அவங்க வைக்கிற வாதம் நீங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் படி ஏன் வரலன்னு தான். நான் என்ன கேட்குறேன்னா, அதில் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு, எங்கே உள்ளாடை அகற்றணும்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கல, ஏன் அவங்க அதை படிக்கல? எய்ம்ஸ் பிஜி எக்ஸாமில், பிஜிக்கான எய்ம்ஸ் எக்ஸாமில் பெண்களுடைய பெண் டாக்டருடைய மருத்துவ தாலி அறுத்துருக்காங்க, தாலி அவுத்திருக்காங்க, அவங்க சொல்லியிருக்காங்க. இது எப்படிப்பட்ட மோசமான செயல்? எங்கேயாச்சும் அந்த இன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து தாலி அவுக்கணும்னு இருக்கா? நான் கேட்குறேன், மூக்குத்தி மேலே முறையீடு பண்ண முடியும்னாக்க தாலி மூலமாக பண்ண முடியும் தானே? என்ன பைத்தியக்காரத்தனமான உத்தரவு அதெல்லாம். அதனால வந்து என்னன்னாக்க, நான் அதுக்காக தாலி அகற்றணும்னு சொல்ல வரல.
கையில முடிக்கூட வச்சு
அதனால சொல்றேன், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததெல்லாம் நீங்க வந்து அரை நிர்வாணத்தோட போய் நீட் எழுதுன்னு சொல்றதுக்கான கோடோட வரலாம், ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அதுக்கடுத்து மிக முக்கியமான சொல்ல விரும்புறது, போட்டித் தேர்வுகள் மிக கடுமையாக நடத்தப்படுவதற்கு காரணமாக இருப்பது என்னன்னாக்க இடங்கள் குறைவாக இருக்கு. நிறையா நிறைய மாணவர்கள் போட்டி போடுறாங்க. அப்ப அந்த போட்டியின் காரணமாக எப்படியாவது தான் இடம் தனக்கு இடம் கிடைக்க வேண்டும் என்ப நோக்கத்தில் பல மாணவர்கள் பல்வேறு முறைகேடுல நடத்துறாங்க, ஈடுபடுறாங்க. இதை தடுக்கணும்னு என்ன செய்யணும்? ஏராளமான உயர்கல்வி நிறுவனங்களை ஆரம்பிக்கணும், ஏராளமான மருத்துவக் கல்லூரிகளை ஆரம்பிக்கணும், ஏராளமான எம்பிபிஎஸ் சீட்டை பிஜி சீட்டை உருவாக்கணும். எனவே சமூக பொருளாதார பிரச்சனையை பார்க்கணும். நாட்டில் வந்து படிக்கிறதுக்கு நிறைய பேர் தயாராக இருக்கான், நிறைய பேர் விரும்புகிறான். அவன் விரும்புகிற சீட்டு கிடைக்க மாட்டேங்குது, விரும்புகிற வாழ்க்கையை வாழ முடியல, விரும்புகிற கல்வியை பெற முடியல, அதுதான் அதுக்கு காரணம். எனவே போட்டி கடுமையாக இருக்கிறது காரணமாக முறைகேடு வருது. அப்ப இதை வந்து இப்படி பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. எனவே அதுக்கு காரணம் மத்திய மாநில அரசுகள் போதிய உயர்கல்வி வாய்ப்புகளை இந்திய நாட்டு மாணவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கவில்லை. அந்த காரணத்தின் காரணமாக தான் இப்படிப்பட்ட அவமானங்கள் எல்லாம் மாணவர்கள் சந்திக்க வேண்டிய அவலங்கள் ஏற்படுகிறது.
சார், இந்த வழக்கு போட போறேன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? நீட்டு அந்த தேர்வு ரத்து செய்வதற்கான வழக்கா இல்ல முறைகேடு நடந்திருக்கிறதான வழக்கா?
ரத்து செய்வதற்கான வழக்கு தான். ஏன்னா அது வந்து இதுவே பெரிய முறைகேடு இல்லை, இதுவே வெரி பிக் ஸ்கேண்டலுங்க. இது குஜராத்திக்காரன் ஒரு கொஸ்டின் பேப்பரும், பெங்காலிக்காரன் ஒரு கொஸ்டின் பேப்பரும், தமிழ்நாட்டில் ஒரு கொஸ்டின் பேப்பரும் வச்சா அது ஸ்கேண்டல் இல்லையா? ஒரே தேர்வுங்கிறப்ப நூ ஒரே தேங்க்கு ரேங்க், ஒரே தேர்வு, அந்த தேர்வு அடிப்படையில் ரேங்க் லிஸ்ட் தயார் படிக்கிற பண்ணப்படும் சொன்னாக்க நூற்றி ஐம்பது கொஸ்டினும் இந்தியா முழுவதும் தேர்வு எழுதின பதினோரு லட்சத்து முப்பத்தி ஆயிரம் பேருக்கு அதே கொஸ்டின் தான் இருக்கணும். ஒரு கொஸ்டின் கூட மாறக்கூடாது. வேணா அந்த அட்டவணையில மாறலாம். இப்போ ஜங்க் அதை வந்து பார்த்தீங்கன்னா மே மேலே கீழே மாற்றி போடலாம், காப்பி அடிக்க கூடாங்கிறதுக்காக. ஆனால் கேள்வியே மாற்றுவேன் என்று சொல்வது எப்படிப்பட்ட மோசடித்தனம் அது? அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?